Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு அபி டிவி லைவ்ல நம்ம பார்க்க போறது மக்கள் நீதி மய்யம் கட்சியின் ஏழாம் ஆண்டு துவக்க விழா நெல்லையில் வெகு விமர்சையாக கோலாகலமாக பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி கொண்டாடப்பட்டது. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மக்கள் நீதி மய்யம் கட்சியின் ஏழாம் ஆண்டு துவக்க விழா தமிழகம் முழுவதும் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக நெல்லையில் மத்திய மாவட்டம் சார்பில் பழையப்பேட்டை பதினாறாவது பதினேழாவது வட்டம் மக்கள் நீதி மய்யம் கட்சியின் சார்பில் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி வெகு விமர்சையாக கொண்டாடினர். அந்த வீடியோ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். மக்கள் நீதி மய்யம் சார்பில் நெல்லை தொகுதி மாவட்ட செயலாளர் ஜெகதீஷ் ஆலோசனையின் பேரில் பழையப்பேட்டையில் பொதுமக்கள் மற்றும் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு துணை மாவட்ட செயலாளர் மாரிராஜா, பதினேழாவது வட்ட செயலாளர் தங்கவேலு, பதினாறாவது வட்ட செயலாளர் வீரராகவன் ஆகியோரின் முன்னிலையில் இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் செல்லப்பா, இசக்கியப்பன், ஹரிகரன், கந்தசாமி, வேல்முருகன், சுப்பிரமணியன், சுப்புராஜ், காந்திராஜன், வெங்கடேஷ், சிவகுமார், முருகன், நெல்லை தியாகு, சங்கர், ஆவுடையப்பன் உட்பட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். மக்கள் நீதி மய்யம் கட்சியின் ஏழாம் ஆண்டு துவக்க விழா நெல்லையில் இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. பொதுமக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பையும் பாராட்டையும் பெற்றுள்ளது.
தமிழகத்தில் தமிழகத்தில் நேர்மையான அரசியலை கையில் எடுத்து இன்று உலகமெங்கும் பெயர் பெற்ற எங்கள் நம்மவர் டாக்டர் கமலஹாசன் அவர்கள் துவங்கிய மக்கள் நீதி மய்ய கட்சியின் ஏழாம் ஆண்டு துவக்க விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டுகின்ற எங்கள் மக்களோடு சேர்ந்து கொண்டாடி கொண்டு இருக்கின்றோம். நாங்கள் நேர்மையை முன்னிட்டு முன்னெடுத்து வருகின்ற பாராளுமன்ற தேர்தலை சந்திக்க இருக்கின்றோம். ஆகையினாலே அனைத்து மக்களும் நேர்மையான சின்னமான டார்ச் லைட் சின்னத்தில் வாக்களித்து அமோக வெற்றி பெற செய்யுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இன்னும் ஆமாம், இனிப்பு வழங்கி இந்த நாளை நாங்கள் சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். வாழ்க டாக்டர் கமலஹாசன் அவர்கள். மக்கள் நீ வாழ்க மக்கள் நீதி மய்யம்.